ஓம் முருகா போற்றி போற்றி. இன்று புத்தாண்டு இரவுக்குள் பலிக்கும் பார். என்னவென்று கேட்கிறாயா? நீ மனதில் எதை நினைத்து இதை கேட்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகுது. முருகன் வாக்கு பொய்யாகாது. செல்வமே, உன் கவலைகள் களைந்து போகப் போகிறது. உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகப் போகிறது. இன்பம் உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நிரம்பி வழியப் போகுது. விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமைந்து விட்டது. நிச்சயமாக இந்த முருகன் சொல்வது இரவுக்குள் பலிக்கப் போகுது. என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள், என் பொறுப்புகள் தங்கமே. நீ தைரியமாக இரு, பயப்படக்கூடாது. உன் வாழ்க்கை என் பார்வையில் தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாய். உனக்கு ஆறுதலாக உன் முருகன் நான் இருப்பேன், கலங்கக்கூடாது. யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகுது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கிறேன் இந்த முருகன். உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்துள்ளேன். செல்வமே, தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பை தருகிறது. நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதில் பக்குவத்தை தந்தது, உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை விழலாம், இருமுறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமையும். என் கண்மணியே, கீழே நீ விழுவதை பற்றி கவலைப்படாதே. உன்னை தோள் தாங்கி உன் முருகன் நான் அரவணைப்பேன். நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையை உன் முருகன் நான் தருவேன். அதற்கான நம்பிக்கையை உன் முருகன் நான் தருவேன். வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுமென்றால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் உன் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது.
உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். சரிதானே உன் முருகன் கூறுவது? உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் இன்று இரவுக்குள் தான், வெகு தூரத்தில் இல்லையே. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிந்து விட்டது. மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைந்து விட்டது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் தரப்போகிறேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறார்கள். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறுதான். உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லையே. எதற்கும் இனிமேல் நீ கலங்கக்கூடாது. உன் முருகன் நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. தன்னந்தனியாக இருக்கும்போது என் முருகன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இரு. அடிக்கும் போது கூட உனக்கு வலிப்பதில்லை. ஆனால் சில உறவுகள் நடிக்கும் போது சொல்ல முடியாத அளவுக்கு வலிக்கிறது. உண்மைதானே? இந்த விஷயங்களுக்கு இடையில்தான் உன் வாழ்க்கையின் தேடல் மிக அதிகமாக இருக்கும். செல்வமே, உன் விதியை மாற்றி அமைக்கும் வல்லமை எனக்கு உண்டு. சாதாரணமாக உன் விதியையே நீ அனுபவிக்கும்படி நான் விட்டு விடுகிறேன். என்னிடம் அளவு கடந்த பக்தி செலுத்தி சரணாகதி அடைந்து நான் சொல்கிற பணிகளை சிரத்தையோடு செய்து வந்தால் உன் விதியையும் மாற்றி அமைக்கும் செயலை மேற்கொள்கிறேன் நான். இது உன் முருகனின் அருள்வாக்கு. உனக்கென ஓர் அன்பு உறவை நாடுவாய், தேடுவாய். ஏன்னா உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தையே தரும். இந்த உலகத்தில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என நீ புரிந்து கொள்வதற்காக உன் பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். உனக்கான நேரங்கள் மிக தொலைவில் இல்லை. இன்று இரவுக்குள் நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும். அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டுட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருள் கூட போனால் போகட்டும். புதிய உறவுகளையும் புதிய பொருட்களையும் நான் உனக்கு தருவேன். ஆனால் தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள கற்றுக்கொள். எதிர்த்து போராடும் உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்புகளும் வருவது இயல்புதான். அதற்காக என் வாழ்க்கையை தனியாகவே வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது.
நீ விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய், இருளை நோக்கி அல்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ எங்கே இருக்க வேண்டும் என்று விடி விதி முடிவு செய்யட்டும். ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்யணும். தூங்கும் போதும் நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் போதும் சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவன்தான் உலகில் பணக்கார மனிதன். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லையே, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை மட்டும் காட்டக்கூடாது. நீ அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் உன்னை தேடி வரும். ஒரு நாள், ஒரு நாள் அல்ல, ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகும். உன் முருகன் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. நீ இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீ இனி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நீ நேசித்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. பொறுமையாக இரு. உன் முருகன் நான் அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். இன்று புத்தாண்டு இரவுக்குள் அனைத்தும் பலிக்கும் பார். நீ எதை மனதில் நினைத்து கேட்கிறாயோ அது நிச்சயமாக நடக்கும். யாம் இருக்க பயமே. ஓம் ஸ்ரீ முருகா போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி போற்றி. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.